ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பட்டாணியும் பாலக்கீரையும் வச்சு ஒரு கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நாலு பச்சை நாலு அஞ்சு பச்சை மிளகா, ஒரே ஒரு காஞ்ச மிளகா, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்ச பட்டாணி ஒரு கப் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நான் ஃப்ரோசன் பாலக்கீரை எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரெஷ் பாலக்கீரை எடுத்திங்கன்னா அதுலேருந்து வர தண்ணியிலே வெந்துடும். கீரை போட்டு உப்புத்தூள் மஞ்சள் தூள் போட்டு அப்படியே நல்லா வேக வச்சுக்கலாம் மூட வச்சு. பட்டாணி ஒரு பாதியளவு வந்துச்சுன்னா போதும். உங்களுக்கு பச்சை பட்டாணி கிடச்சிச்சின்னா அது கூட போட்டுக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். பாதியளவு வந்திருக்கு. இப்போ ஸ்டவ் அணைச்சிட்டேன். நல்லா ஆற வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு ஒரு நாலு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். ப்ரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அரை கப்பு ப்ரெட் கிராம்ஸ் இருக்குது, அதை அப்படியே வச்சிட்றேன். நம்ம வேக வச்ச பட்டாணி பாலக்கீரைலாம் எடுத்து போட்டுக்கலாம். இது கூட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லியும் ஒரு கட்டு போட்டுக்கிட்டால் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மிளகுத்தூள், கரம் மசால், வறுத்த சீரகப்பொடி எல்லாமே போட்டு நல்லா கலக்கிட்டேன். உப்பு தூள் ஏற்கனவே போட்டோம், பத்தலைனா மறுபடியும் போட்டுக்கலாம். வேக வச்ச உருளைக்கிழங்கு அது கூடயே போட்டு அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். நான் ப்ரெட் கிராம்ஸ் அரைக்கும் போது மிச்சம் இருந்ததை கொஞ்சம் அரைப்படாமல் இருந்ததும் பட்டாணி கூடயே சேர்த்து போட்டு அரைச்சிட்டேன். அரை கப்பு ப்ரெட் கிராம்ஸ் போட்டுக்கிறேன். சப்போஸ் ப்ரெட் கிராம்ஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா பொட்டுக்கடலையை நல்லா அரைச்சி அந்த தூள் கூட போட்டுக்கலாம். இல்லை அரிசி மாவு போட்டுக்கலாம், கடலை மாவு கூட போட்டுக்கலாம், நம்ம விருப்பம் அது. எலுமிச்சை பழம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி புளிஞ்சிட்டுக்கலாம். உப்பு பத்தலை கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கேன். எல்லாமே நல்லா பசஞ்சிட்டு கை வச்சு இந்த மாதிரி அமுத்துனோம்னா பாருங்க, கரெக்டாக நம்மளுக்கு கட்லெட் ஷேப் வந்துருச்சு. கட்லெட், கபாப், டிக்கா அப்படி எப்படி வேணால் நம்ம சொல்லிக்கலாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் கூட இருக்குது. கொத்தமல்லி கிடச்சா போட்டுருங்க, டேஸ்ட் இன்னுமே அட்டகாசமாக இருக்கும். நல்லா ரவுண்ட் ஷேப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஷெலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றணும்னா இது அப்படியே பிரிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தவா சின்னதாக எரியிற ஸ்டவ்வில் தவா வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அப்படியே எல்லாத்தையும் வச்சு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மெதுவாக பார்த்து திருப்பிக்கலாம், டக்குன்னு உடஞ்சி போயிடும். அதே போல் டீப் ஃப்ரை பண்ணாதீங்க. டீப் ஃப்ரை பண்ணோன்னா நம்ம மாவில் முக்கி தான் பண்ணணும். இது அப்படியே போட்டிங்கன்னா எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஷேலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அப்படியே திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். நம்ம தோசை கரண்டி வச்சு வேகமாக திருப்பினா கூட அது உடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பார்த்து மெதுவாக திருப்பிக்கலாம். ரொம்ப சாஃப்டாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். கட்லெட்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது அப்படியே சாஸோடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பர்கரில் கூட வச்சுக்கலாம். அந்த பர்கரில் எப்படி வைக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். வீட்டிலே செய்த சாஸ் இருக்குது, அந்த சாஸோடு வச்சு சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி நம்மளுக்கு பர்கரில் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி சதுரமாக வேணால் இப்படி கூட தட்டி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம வீட்டிலே செய்த பன்னு இருக்குது. குடமிளகா, வெங்காயம், தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பண்ணை பாருங்கள், ரெண்டாக கட் பண்ணி அது உள்ளார அப்படியே நம்ம ஸ்டஃபிங்லாம் எடுத்து வச்சுக்கலாம். சாஸ் போட்டுக்கலாம்.
நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்லாம் வச்சுக்கலாம். நடுவில் அந்த டிக்கா வச்சுக்கலாம். நம்மளுக்கு எப்படி விருப்பமோ அப்படி சாப்பிட்டுக்கலாங்க. அப்படியே சாப்பிட்டாலும் நல்லா தான் இருக்கும். பர்கரில் வச்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இந்த பன் ரெசிபி வந்து நான் இன்னும் அப்லோட் பண்ணலைங்க. இதுவும் வீட்டிலேயே செய்த பன்னு தான், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு கூட. நான் அடுத்த தடவை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். டேஸ்டியான பர்கரும் ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.